திருச்சிற்றம்பலம். uththirattathi நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட விஸ்வாமித்திரர் வீற்றிருக்கும் விஜயாபதி என்னும் ஸ்தலம் uththirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஸ்தலமாகும். விஸ்வாமித்திரருக்கென்று தனியாக கோவில் உள்ள ஸ்தலம் இதுவே ஆகும். இங்கு மாதந்தோறும் விஸ்வாமித்திர மகரிஷிக்கு uththirattathi நட்சத்திரத்தன்று விசேஷ அபிஷேகமும் மலர் அலங்காரமும் செய்யப்பட்டு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு அர்ச்சனையும் செய்யப்படுகின்றது. பின்னர் அனைவர் கரங்களினாலும் புஷ்பாஞ்சலி நடைபெறுகின்றது. காயத்ரி மந்திரத்தை அருளிய விஸ்வாமித்திரரை இங்கு வந்து வணங்கி அருள் பெறுவோம், வாழ்வில் ஒளிர்வோம். திருச்சிற்றம்பலம்.